அடர்ந்த பசுமையான ஒரு காட்டில் கர்ஜிக்கும் சிங்கம் ஒன்று இருந்தது. அது தன் பலத்தால் எல்லா விலங்குகளையும் பயமுறுத்தி வந்தது. தினமும் ஒரு விலங்கை வேட்டையாடிக் கொன்று சாப்பிட்டது சிங்கம். மற்ற விலங்குகள் அனைவரும் பயத்தில் நடுங்கினர். ஒரு நாள் சின்ன முயலின் முறை வந்தது. முயல் மிகவும் தாமதமாக சிங்கத்தின் முன் வந்து நின்றது. சிங்கம் கோபமாக, ஏன் தாமதம்? உனக்கு மரண பயம் இல்லையா என்று உறுமியது. அதற்கு முயல் மிகவும் பயப்படுவது போல நடித்து, மன்னிக்கவும் சிங்கமண்ணா, வரும் வழியில் உங்களை விட பெரிய ஒரு சிங்கம் நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா என்று சவால் விட்டது. நான் அவனிடம் சண்டையிட்டு இப்பொழுதுதான் இங்கு வர முடிந்தது என்று சவாலுடன் கூறியது. இதை கேட்ட சிங்கம் ஆக்ரோஷத்துடன், என்னையா சவால் விடுகிறான்? எங்கே அவன்? சீக்கிரம் என்னை கூட்டிச் செல் என்று உறுமியது. முயல் சிங்கத்தை ஒரு ஆழமான கிணற்றின் அருகே அழைத்துச் சென்றது. சிங்கம் கிணற்றில் எட்டி பார்த்தது. அதில் தன் உருவமே இன்னொரு சிங்கம் போல தெரிவதை பார்த்த சிங்கம் தனது கோபத்தால் ஏமாந்து ஆத்திரத்துடன் அந்த கிணற்றுக்குள் குதித்தது. புத்திசாலி முயலால்
அந்த காட்டில் நிம்மதி வந்தது.